நமக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வச்சுக்கணுன்னு ஆசை இருக்கும். நிறைய பேர்கிட்ட நம்ம போய் அப்ரோச் பண்ணுவோம், நிறைய பேர்கிட்ட பழகுவோம். ஆனால் நம்மளும் அவங்களும் நம்மக்கிட்ட நல்லா ஃப்ரெண்ட்ஸாக நினச்சி பழகுவாங்க. சின்ன சின்ன விஷயங்கள் கேலி கிண்டல் செய்வாங்க. உடனே நம்மளும் அப்படியே ஒரு மாதிரி கோபப்பட்டு அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பே வேண்டான்னு முடிச்சுட்டு வந்துடுவோம். ஆனால் மறுநாள் நம்ம யோசிக்கும் போது, அச்சச்சோ இவங்க என்ன சொன்னாங்க, இதுக்கு போய் நம்ம கோவப்பட்டு வந்துட்டோமே அப்படின்னு நினச்சி நம்ம வந்து ரொம்ப வருத்தப்படுவோம். நம்ம அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை இழந்துட்டோம் அப்படின்னு அந்த நிமிஷம் வந்து நமக்கு வந்து தெரியவே தெரியாது. அது கொஞ்ச நாள் இழந்து அதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து புரியவே வரும், இந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை நம்ம இழந்துட்டோம் அப்படின்றது. இழந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அவங்ககிட்ட போய் பேசுகிறதுக்கு ரொம்ப தயங்குவோம். அச்சச்சோ இப்படி இவங்ககிட்ட சண்டை போட்டோமே, இப்படி பேசிட்டோமே, எப்படி இவங்ககிட்ட போய் பேசுகிறது அப்படின்னு. இதனால் நமக்குள்ளே வந்து சும்மா அவங்க சாதாரணமாக நம்மளை பார்த்தா கூட இவங்க என்ன நம்மளை முறச்சி பார்க்குறாங்க அந்த மாதிரி தான் நமக்கு தோணும். அதாவது அத்தனை நாள் வரைக்கும் நம்ம கூட ஃப்ரெண்ட்ஷிப்பாக பழகுனவங்க திடீர்னு நம்ம ஒரு சண்டை வந்ததும் மறுநாள்லேருந்தே நம்மளை வந்து எதிரி மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிடுவோம். இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்பு, அதாவது இந்த மாதிரி நட்பை இழக்கக்கூடாது அப்படின்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பழக்கத்தை வந்து விட்டே ஆகணும். என்ன பழக்கம் அது? கோபம். நிச்சயம் இந்த கோபத்தினால மட்டும்தான் நம்மளோட ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கட்டும், நம்ம உறவுகளாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே நம்ம வந்து இழந்துக்கிட்டு வருவோம். அதுக்காக சுத்தமாக நீங்கள் கோபமே படக்கூடாதுங்க, என்ன சொன்னாலும் அமைதியாக இருக்கணும் அப்படின்றதும் இல்லை. நம்மளை கேலி கிண்டல் பண்ணுறாங்களா, நம்மளும் அவங்கள சுத்தமாக கண்டிப்பாக நம்ம கேலி பண்ணியிருப்போம், கிண்டல் பண்ணியிருப்போம், எல்லாம் பண்ணாமல் இருக்கவும் மாட்டோம். ஸோ அவங்க வந்து நம்ம ஏதாவது ஒன்று சொல்லும்போது டக்குன்னு அப்படி கோவப்பட்டுட்டு வராமல் கொஞ்சம் பொறுமையாக இருந்து அந்த விஷயத்தை என்ன ஏதுன்னு மறுநாள் கூட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த கோபத்தினால நம்ம நிறைய பேரை இழந்திருப்போம், நிறைய நட்புகள் வந்து நம்மளை விட்டு போயிருக்கும். இந்த கோபத்தை வந்து முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணுங்கள். முடியலையா, அந்த கோபம் வருதா, அந்த இடத்துல இருக்காதீங்க, அந்த இடத்த விட்டு விலகி வந்துடுங்க. இதனால நம்ம உறவை வந்து பாதிக்கப்படாமல் நம்மளால் தவிர்க்க முடியும். இப்போ நம்ம எல்லா விஷயத்துக்கும் நம்ம கோவப்பட்டுக்கிட்டே இருக்கோம்னு வைங்களேன், இவன் வந்து ரொம்ப உசுறு பிடிச்சவன் போல இருக்கான், முன் கோபக்காரனாக இருக்கான் அப்படின்னு சொல்லி அந்த உறவுகள் வந்து நம்மக்கிட்ட வந்து பேசுகிறத கூட தவிர்த்துருவாங்க. இதனால் நமக்கு கிடைக்க வேண்டிய நட்புகளும் நமக்கு கிடைக்காம போயிடும். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய நல்ல குணங்களும் மற்றவங்களுக்கு தெரியாமல் போயிடும். இதனால் கடைசியில் நமக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப்னால் கூட நமக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு எந்த நட்பும் வராமலும் போயிடுவாங்க. ஸோ அந்த கோபத்தை முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துருங்க. நட்பும் உறவும் ஒரு நல்ல புக்கு மாதிரி, நல்ல புத்தகம் மாதிரி. அதில் வந்து அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் எழுத்து பிழை இருக்கும். அதுக்காக அந்த புத்தகத்தை அப்படியே முழுசாக தூக்கி போட்டுறணுன்ற அவசியம் இல்லை. எழுத்து பிழைகளை சரி செஞ்சு நிச்சயமாக அந்த புக்கு வந்து நமக்கு சொந்தமானதாக தான் இருக்கும். ஸோ கோபத்தை தவிர்த்துருங்க, ஃப்ரெண்ட்ஷிப்பை வளர்த்துருங்க. Thank you so much.